விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே.
நாம் எங்கே போகிறோம்? எதை தேடி போகிறோம்? ஆண்டவன் இயேசு திரும்பி பார்த்தபோதுதான், திரும்பி பார்க்கும்போதுதான் வாழ்விலே எப்படிப்பட்ட இதயங்களை கடித்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தான். இந்த திருநீற்று புதன் நமது வாழ்விலே திருப்பங்களை தர வேண்டும் என்றால்,
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மனம் கவரும் மறையுரைகள் காணொளி தொடர்.
திருநீற்று புதன் திருப்பங்களை தரும் புதன். திரும்பி பார்க்காமலே, திக்கு தெரியாமலே, திசைகள் தெரியாமலே நாள்தோறும் ஓடிக்கொண்டே இருக்கும் நம்மையெல்லாம் ஒரு கணம் நிற்க வைத்து நமது வாழ்வை திரும்பி பார்க்க வைக்கும் புதன். நாம் எங்கே போகிறோம்? எதை தேடி போகிறோம்? வாழ்வை தேடி போகிறோமா? சாவை தேடி போகிறோமா? அவ்வுலக செல்வங்களை நோக்கி போகிறோமா? இவ்வுலக செல்வங்களை நோக்கி போகிறோமா? உறவுகளை நோக்கி போகிறோமா? பிரிவுகளை நோக்கி போகிறோமா? ஆண்டவனை தேடி போகிறோமா? அழகை தேடி போகிறோமா என்பதையெல்லாம் திரும்பி பார்க்க வைக்கும் புதன். திரும்பி பார்க்காத வாழ்வு திருந்தாத வாழ்வாகத்தான் இருக்கும். திரும்பி பார்க்கும்போதுதான் தனக்கு தனக்கு என்று வாழ்ந்து சுயநலத்திலே சுருண்டு போயிருப்பது தெரிய வரும். உறவுகளே இல்லாமல் இதயங்கள் உறைந்து போயிருப்பது தெரியும். சுட்டெரிக்கும் பாவங்களால் வாழ்வே பாலை நிலமாக மாறியிருப்பது தெரிய வரும். ஆண்டவனின் உறவு கூட இல்லாமல் அகத்திலே ஆறிருள் அண்டி கிடப்பது தெரிய வரும். ஆண்டவன் இயேசு திரும்பி பார்த்தபோதுதான் சீமோன் ராயப்பர் மனம் மாறி குமுறி குமுறி கதறி கதறி அழுதார். தன் பாவங்களை எல்லாம் கண்ணீரிலே கழுவினார். மனம் மாறினார், பாதையை மாற்றினார். பரமனை இறுக பிடித்துக் கொண்டார். இறுதி வரை அவருக்காகவே சாட்சி பகர்ந்தார். இறுதியிலே சிலுவையிலே அறையப்பட வேண்டும் என்ற இக்கட்டான நிலைக்கு அவர் தள்ளப்பட்ட போது, என்னை தலைகீழாக அறைந்து விடுங்கள் என்று கூட சொன்னவர்.
கல்லறையிலே வைத்த இயேசுவை காணவில்லையே என்று தேடி தேடி அலைந்த மகதலேன் மரியாள் இறுதியிலே கல்லறை தோட்டக்காரனை பார்த்து, ஐயா, அவரை எங்கேயாவது எடுத்துக்கொண்டு போயிருந்தால் கொடுத்து விடும் என்று அழுது புலம்பிய மரியாள் அழைப்பினை கேட்டு திரும்பி பார்த்தபோதுதான் உயிர்த்த இயேசுவை, உயிரின் ஊற்றாய் ஒளிர்ந்த இயேசுவை, இயேசு கிறிஸ்துவை இனம் கண்டு கொள்கிறாள். முகமுகமாய் தரிசித்தாள்.
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை, லைக் பட்டனையும் சொடுக்கவும்.
திரும்பி பார்க்கும்போதுதான் வாழ்விலே திருப்பங்கள் உண்டாகும். திருப்பங்கள் என்றால் பட்டாடைகளை உடுத்துவதிலிருந்து பருத்தி ஆடைகளை உடுத்துவதற்கு திரும்புவது அல்ல. விருந்துகளை உண்பதை விட்டுவிட்டு கம்பங்கூழையும் கேழ்வரகு கூழையும் குடிப்பது அல்ல. கூட கோபுரங்களிலே குடியிருப்பதை விட்டுவிட்டு குடிசைகளிலே குடிபுகுவது அல்ல. திருப்பங்கள் வெளிப்புறத்திலே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இன்றைய நற்செய்தியிலே நாம் இயேசு கூறியதைப் போல வெளிவேடக்காரர்களாக மாறிவிடுவோம். திருப்பங்கள் உட்புறத்திலே இருக்க வேண்டும். மனங்களை திருப்ப வேண்டும். மனங்களின் நாட்டங்களை திருப்ப வேண்டும். அது பாவ இயல்புகளை நாடுவதை விட்டுவிட்டு புண்ணியங்களை நாடி செல்ல வேண்டும். புகழ்ச்சிகளை நாடி செல்வதை விட்டுவிட்டு தாழ்ச்சிகளை நாடி செல்ல வேண்டும். பொன்னையும் பொருளையும் நாடி செல்வதை விட்டுவிட்டு பரமனை நாடி செல்ல வேண்டும். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே யோவேல் ஆகமத்திலே 2வது அதிகாரத்திலே 13வது வசனத்திலே யோவேல் இறைவாக்கினர், உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ளாதீர்கள், உங்களுடைய இதயங்களை கிழித்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். பாவத்திலே மூழ்கி போன நினிவே நகரம் 40 நாட்களில் அழிக்கப்படும் என்ற செய்தி வந்தவுடனே அரசன் முதல் ஆண்டி வரை அனைத்து மக்களும் ஆடு மாடுகளும் கூட தவம் இருந்து தங்கள் பாவங்கள் நிறைந்த இதயங்களை கிழித்து கொண்டதை போல நாம் நம் இதயங்களை கிழித்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட இதயங்களை கிழித்துக் கொள்ள வேண்டும்?
அலட்சியங்களும் அவலங்களும் நிறைந்த இதயங்களை கிழித்துக் கொள்ள வேண்டும். ஆசைகளும் ஆணவங்களும் நிறைந்த இதயங்களை கிழித்துக் கொள்ள வேண்டும். இச்சைகளும் ஈனங்களும் நிறைந்த இதயங்களை கிழித்துக் கொள்ள வேண்டும். கர்வங்களும் கசடுகளும் நிறைந்த இதயங்களை கிழித்துக் கொள்ள வேண்டும். பொறாமைகளும் பகைமைகளும் நிறைந்த இதயங்களை கிழித்துக் கொள்ள வேண்டும். போதைகளும் போகங்களும் நிறைந்த இதயங்களை கிழித்துக் கொள்ள வேண்டும். எப்படி கிழித்துக் கொள்வது? கத்தியை எடுத்தா கிழித்துக் கொள்வது அல்ல, புத்தியை எடுத்து கிழித்துக் கொள்ள வேண்டும்.
இது ஆழமாய் வாழ அந்தரங்க இரகசியங்கள் காணொலி அலைவரிசை.
ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தான். அவன் ஆசை ஆசையாய் ஒரு குட்டி குரங்கை வளர்த்தான். காலையிலே நாள்தோறும் அதற்கு பாலும் பழமும் பல்சுவை பண்டங்களும் கொடுப்பான். மாலை ஆனதும் பிரம்பை எடுத்து அந்த குட்டி குரங்கை மடார் மடார் என்று அடிப்பான். அரசனின் அச்செயலை பார்த்தவர்களெல்லாம் அதிர்ச்சியிலே ஆழ்ந்து போனார்கள், புரியாமல் திகைத்து போனார்கள். அது பற்றி அரசனை அண்டி கேட்கலாம் என்று நினைத்தால் அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. நாட்கள் நகர்ந்தன. ஆனால் அரசனின் நடவடிக்கையோ மாறுவதாகவே இல்லை. அனைத்தையும் அருகிலே இருந்து பார்த்து கொண்டிருந்த அமைச்சனுக்கோ ஆத்திரத்தை அடக்க முடியவில்லை. ஒரு நாள் அரசன் அந்த குரங்கை அடித்துக் கொண்டிருக்கும் போது அமைச்சன் அருகிலே வந்தான். அனைத்து உயிர்களையும் அன்பு செய்ய வேண்டிய அரசனாகிய நீர் அன்போடு வளர்க்கும் அப்பாவி குரங்கை அன்றாடம் அடிப்பது ஏன் என்று கேட்டான். அடித்துக் கொண்டிருந்த அரசன் அப்படியே ஆடாமல் அசையாமல் நின்றான். அமைச்சனின் அறிவுரை கேட்டு அக்குரங்கை அடிப்பதை அடியோடு நிறுத்திவிட்டான். அடிப்பாலும் பழமும் பல் சுவை பண்டங்களும் தின்று தின்று குரங்கு கொழுத்து போனது. அடிவாங்காத குரங்கு அரசனோடு ஆடி பாட ஆரம்பித்தது.
கைகளிலே ஏறி கரணம் போட்டு விளையாடிய குரங்கு காலம் செல்ல செல்ல தோள்களிலே தொங்கி விளையாட ஆரம்பித்தது. பிறகு தலையிலே ஏறி தாளம் போட ஆரம்பித்தது. அங்கிருந்து தாவி குதித்து அரசனுடைய கைகளையும் கால்களையும் இரத்தம் சொட்ட சொட்ட பிராண்டி போட்டது. அப்போது அந்த பக்கமாக வந்த அமைச்சன் அதை பார்த்துவிட்டு அதிர்ந்து போனான். ஐயோ அரசே என்று பதைபதைத்து அங்கும் இங்கும் சுற்றி பார்த்து அரசன் அடித்த அந்த பிரம்பை ஒரு மூலையிலே கண்டு அதை எடுத்து அந்த குரங்கை பலார் பலார் என்று பக்கத்துக்கு பக்கம் அடித்துக் கொண்டே இருந்தான். அப்போது அந்த அரசன், இதைத்தானே முதலிலே நான் செய்து கொண்டிருந்தேன் என்று சொன்னான். அமைச்சன் அரசனை பார்த்தான். அறிவிலியாய் இருந்த அரசன் அறிவொளியாய், அறிவொளி சுடராய் ஜொலித்து கொண்டிருப்பதை பார்த்தான். அரசன் அமைச்சனை பார்த்தான். அறிவாளியாய் தெரிந்த அமைச்சனோ அறிவிலியாய் அசடு வழிய நின்றான். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரில் அழகானவர்களே, தவக்காலத்திலே தவழ்ந்து கொண்டிருக்கும் தவ புதல்வர்களே, புதல்விகளே, மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அதை ஆடவிட்டால், தப்பி ஓடவிட்டால் அது நம்மை பாவத்திலே தள்ளிவிடும், பாதாளத்தில் நம்மை புதைத்துவிடும், எரி நரகத்திலே நம்மை எரித்து கொன்று போடும். ஆகவே அந்த மனமெனும் குரங்கை நாம் ஒழுங்காக வைக்க வேண்டும். இந்த திருநீற்று புதன் நமது வாழ்விலே திருப்பங்களை தர வேண்டும் என்றால் அந்த மனமெனும் குரங்கை ஒழுங்காக வைத்திருக்க வேண்டும். அதை ஒழுங்காக வைத்திருப்பது என்றால் தினந்தோறும் ஜெபம், தபம், தர்மம் என்ற மூன்று பிரம்புகளை எடுத்து அதை பலார் பலார் என்று, மடார் மடார் என்று அடிக்க வேண்டும். அப்போது நமது வாழ்விலே திருப்பங்கள் மலர ஆரம்பிக்கும். திருமணம், தெய்வீக மனம் கமழ ஆரம்பிக்கும். அப்போது நாம் மட்டுமல்ல, இந்த மனிதமே மகிழ்வுறும், மாண்புறும், மாபரணையும் காணும்.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை உங்கள் நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்கள். மறக்காம இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. இக்காணொலியை ஒட்டி உங்களின் விலையில்லா கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.